ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணி ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா அர்ஜுன் நோவா சிக்ஸ் நாட் ஃபைவ் டிஏ இதோ டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கட்ச் ஆப்ஸனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம்தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க கிரோடெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல மெயின்டெயின் பண்ணி வச்சிருக்காங்க டிராக்டர் பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர் நாளுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க பேக் எல்லாமே ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன் அதே மாதிரி இந்த டிராக்டர் திண்டிவனம் ஆர்டியோலிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட எல்லா தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்காங்க முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு விவரத்தையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் ஒரு டிராக்டர் கரெக்ட் இருக்குதுங்க கேட்கக்கூடிய அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க நேரில் போய் பேசினா சற்ற அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வில பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லேயும் இது மாதிரி செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்ப ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க